பத்து மாவட்டத்திற்கு அடைமழை எச்சரிக்கை உறுதியாக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யும் என்று சொல்லி நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள்ல தொடர்ந்து மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாகுமா குறையுமா என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். இன்றைய நாட்கள்ல, அதாவது இன்றைய தினத்துல நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. பத்து மாவட்டங்கள்ல மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையுமாக எதிர்பார்க்க முடியும். நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை கிடைக்கும், எங்கெல்லாம் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் என்பது தகவலை குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நேரங்கள் நாட்களிலும் இந்த மழை வாய்ப்பானது நிச்சயமாக தமிழகத்துல தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இனி பெய்யாத பகுதிகள், மழை எங்கெல்லாம் வந்து சரிவர இன்னும் பெய்யாம இருக்கோ அங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஏன்னா நிறைய மாவட்டங்கள் நீண்ட நாட்களாகி இன்னும் நமக்கு மழை எதுவும் வராம இருக்கிறது. கடந்த ஜனவரி மாதத்துல பெய்த மழையோட இருக்கு. இன்னும் பிப்ரவரி மாதத்துல எப்போது எங்களுக்கு வந்து மழை வரும் அப்படின்லாம் சில பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாதங்கள்ல நமக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வரும்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமே நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல்ல ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம தனியா கொடுத்திருக்கிறோம். அந்த அந்த ஸ்டோர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்க வந்து வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட்ல இருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். போய் மறக்காம அந்த ஸ்டோர் நீங்க போய் பாருங்க. உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்க வந்து வாங்கி கொள்ள முடியும். வீட்டுக்கு தேவையான பொருள் கூட உங்களுக்கு ஒன் ருபீஸ்ல கூட நிறைய ப்ராடக்ட் வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. கிராசரிஸ் எல்லாமே சேல் ஆயிட்டு இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். அப்போ எதனாலங்க இந்த மிதமான மழை, லேசான மழை இன்னைக்கு பெய்ய போகுது அப்படின்னா, தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தான் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்துல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எங்க இந்த மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல நிறைய பகுதிகளில் இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்க முடியும். நீங்க மாலை நேரங்கள், இரவு நேரங்கள்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் இன்றைக்கு அதிகரிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மேகக்கூட்டங்கள் மாலை நேரங்கள்ல கணிசமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால மேகக்கூட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்ட பகுதிகள், குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல, குறிப்பாக இந்த தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் ஆங்காங்கே கணிசமாக இன்னைக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். உதாரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சாரல் அல்லது மிதமான மழை பொழிவுகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் சாரல் அல்லது மிதமான மழை பொழிவு, விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்திலும் கணிசமான மழை பொழிவுகள் ஆங்காங்கே பதிவாகலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா பெரிதளவுல ஒரு மிக கனமழை, அதிக கனமழை இல்லைன்னா கூட வானம் ஓரளவு நல்ல ஒரு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்கள்ல பகுதியாக மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும்.
இன்றைய நாட்கள் ஒரு நாள் மட்டும்தாங்க மழை பொழிவு. அதுக்கப்புறம் நாளையிலிருந்து பெருசா நமக்கு மழை இருக்க போறது இல்லை. அதனாலதான் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்றோம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தென் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமும், சில இடங்கள்ல ஆங்காங்கே கணிசமான சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவும், ஓரிரு இடங்கள்ல கனமழை கூட வரலாம். நீங்க திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கனமழை வருவதற்கான வாய்ப்பும் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே கடந்த சில நாட்களாக நாலுமுக்கு, காக்காட்சி போன்ற இடங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துல ரெண்டு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர்னு தினந்தோறும் மழை பதிவாயிட்டு இருந்தது. ஒரு மூன்று நான்கு நாட்களாக திருநெல்வேலியில பகுதியாக சில இடங்கள்ல மழை வந்து பதிவானதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இனி வருகிற நாட்களிலும் ஆங்காங்கே கணிசமாக பகுதியான மழை பொழிவாக மட்டும் தென் மாவட்டத்தின் ஓரிடங்கள்ல அந்த மிதமான மழை மற்றும் கனமழை அப்படிங்கிறது வந்து பகுதி எதிர்பார்க்கலாம். ஆனா இது வந்து பகல் நேரங்கள்ல மழை வருமானா கண்டிப்பா கிடையாது. பகல்ல உங்களுக்கு மழை வர வாய்ப்பு இருக்காது. பெரும்பாலும் மாலை நான்கு மணி ஐந்து மணிக்கு மேலதான் உங்களுக்கு மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பித்து ஓரளவு மழை வாய்ப்பு இருக்கும். சில இடங்கள்ல இரவு நள்ளிரவுல கூட நமக்கு மழை வரலாம். இரவு நள்ளிரவிலும் ஆஹ் நமக்கு இன்றைய தினத்துல நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக தென் மாவட்ட பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பொறுத்த வரைக்கும் வறண்ட வானிலை காணப்படும். நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த வறண்ட வானிலைங்கிறது இருக்கும். பகல்ல வெயில் காணப்படும். ஆனா இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மாலை இரவு நேரங்கள்ல கணிசமாக மேகக்கூட்டங்கள் சில பகுதிகளில் வருகிறது போல தெரியும். சாரல் மழை ஏதாச்சும் ஒரு ஓரிரு பகுதிகளில் வேணா பதிவாகலாம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். நாளையிலிருந்து வழக்கம் போல் உங்களுக்கு வறண்ட வானிலையும் அதுக்கப்புறம் உங்களுக்கு பனிப்பொழிவும் அதிகாலையில தொடர்ந்து நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்களையும் அதே மாதிரிதான். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டமாக காணப்படும். அதே மாதிரி மழை வாய்ப்புன்னு எடுத்து பார்த்தா டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் இந்த இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கணிசமாக சாரல் மழை வேணா எதிர்பார்க்கலாம். அப்போ வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் இன்று ஒரு நாள் மட்டும் பகுதியாக சில இடங்களில் லேசான மற்றும் சாரல் மழை பொழிவாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து நம்ம பேசுவோம். இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உள் மாவட்டங்கள் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பெரிதளவுல மழையே இல்லைங்க. அடுத்து வரப்போகிற பத்து நாளுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனிமூட்டமா இருக்கும். உங்களுக்கு வந்து சாலைகள்ல வாகனங்கள் தெரியாத அளவு மாதிரி பனிமூட்டம் காணப்படும். நான்கு மணி ஐந்து மணிக்கெல்லாம் விடியற் காலையில உங்களுக்கு அதிக அளவு பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்துல இருக்கும். இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்.
அதனால தயவு செய்து உள் மாவட்டங்களை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் வெளியே செல்ல தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அதிக அளவு பனிப்பொழிவு இயல்பிலிருந்து குறைவான ஒரு வெப்பநிலைனா பார்த்துக்கோங்க. பதினஞ்சு டிகிரி செல்சியஸ்லேருந்து பதினேழு டிகிரி செல்சியஸ் மட்டும்தான் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடும். அதிகாலை நேரங்களில் இயல்பிலிருந்து இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பாலான இடங்களில் அதிகாலையில் பனிமூட்டம் காணப்படும். பெரும்பாலான பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டமாக காணப்படும். அதிக அளவு நீங்க மழை பொழிவையும் எதிர்பார்க்க முடியாது. பனிமூட்டமாக மட்டுமே அதிகாலை நேரங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சில இடங்களில் சாரல் மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா சில இடங்கள்ல சாரல் மற்றும் மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே பகுதியாக நமக்கு இருக்கும். தேனி, தென்காசி மாவட்டங்கள்ல பகுதியான சாரல் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும், அதன் பிறகு நமக்கு மறுபடியும் பழைய போல வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான வெயில் மற்றும் அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால இன்னைக்கு வந்து ஒரு பத்துல இருந்து பன்னிரெண்டு மாவட்டங்கள் மட்டும் சாரல் முதல் மிதமான மழை வரைக்கும் ஆங்காங்கே பகுதியாக, அதுவும் பெரும்பாலும் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில தான் இதையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். மற்றபடி வட தமிழக கடலோர டெல்டா உள் மாவட்டங்கள்ல பெரிதளவு மழை தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் பதினேழு டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. கொடைக்கானல்ல ஏழு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கிறது. அதனால ஈரோடு மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பதினேழு டிகிரி செல்சியஸும் கொடைக்கானல்ல ஏழு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவாகியிருக்கு. நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா நாளும் வானிலை இதே மாதிரி இருந்துடாது. கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு வானிலையில சில மாற்றங்கள் ஏற்படும். அப்பொழுது நம்ம இன்னும் தெளிவாக இன்னும் நிறைய பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா சொல்றோம்.